Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ தான். ஃப்ரீ டெய்லரிங் மிஷின் வழங்கும் திட்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபர் பண்ணக்கூடிய ஃப்ரீ டெய்லரிங் மிஷின் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறது மூலமாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாகவே 15,000 போடப்படும் சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரி டீட்டெயில்ன்றது தெளிவான விளக்கத்தோட நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். சரி வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபர் பண்ணக்கூடிய ஃப்ரீ டெய்லரிங் மிஷின் வழங்கும் திட்டம் தான் இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த இலவச டெய்லரிங் மிஷின் ஆஃபர் இருக்குது. இது வந்துட்டு பொய் கிடையாது, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு, அடுத்தது அட்ரஸ் ப்ரூஃப், அடுத்தது பார்த்திங்கன்னா ஐடி ப்ரூஃப், அடுத்தது mobile number, photo, bank passbook, இது எல்லாமே வந்துட்டு ஜெராக்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். நீங்கள் இந்தியாவில் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியும். அதை மாதிரி பார்த்திங்கன்னா வயது வரம்பு பார்த்திங்கன்னா 18 வயது நிரம்பி இருக்கணும் கம்பல்சரி. அதற்கு மேலே எவ்வளோ ஏஜ் வேணாலும் இருக்கலாம், ஆனால் 18 வயது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த திட்டத்தை வந்து எதன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓனாக அப்ளை பண்ண முடியாது. ஒன்று சிஎஸ்சி சென்டர் மூலம், அப்படி இல்லைன்னா இ சேவா மையத்தின் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மிங் ஏப்ரலுக்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக 15,000 போடப்படும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் தான். நிறைய பேரால் பார்த்திங்கன்னா புதுசாக அமௌண்ட் கொடுத்து thaiyal mechine வாங்க முடியாத சூழ்நிலையில் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லரிங் மிஷினோட ரேட் பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து 13,000லேருந்து 15,000 வரைக்கும் இருக்குது. ஸோ அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியாத உங்களுக்கு கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த திட்டத்தை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் டெய்லரிங் மிஷின் நியூவாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ இதன் மூலமாக நீங்கள் வாங்கி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்கலாம். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். டெய்லரிங் வந்துட்டு தெரிஞ்சிருந்தால் போதும், இதன் மூலமாக ஏகப்பட்ட வழியில் நீங்கள் சம்பாதிக்க முடியும். வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு work from home job, அதுவும் பெண்களுக்குன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டி செக்யூரான ஒரு ஜாபுன்னா இந்த தையல் தொழில் தான். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணிக்கலாம். இது உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொடுக்கும். இந்த டெய்லரிங்கில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தனித்துவமாக நிறைய டெக்னிக்கலாகவும் சரி க்ரியேட்டிவாகவும் நீங்கள் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணுறப்போ உங்களால் ஷார்ட் டேர்ம்லேயும் நல்லா சம்பாதிக்க முடியும். அதே சமயம் நல்ல பேர் எடுக்கவும் முடியும். அந்தளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடியது தான் இந்த டெய்லரிங் ஒர்க்கு.
இது வந்துட்டு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு இதுதான் ரெஸ்ட்ரிக்ஷன் ரூல்ஸுன்றதை நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் உங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் நான் தேடி பிடிச்சி போடுறேன். எனக்கு ஒரு லைக் போடுறதுனால எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம்தான். இப்போ நீங்கள் போடக்கூடிய லைக் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதுக்காக தான் கண்டிப்பாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye bye.